அனைவருக்கும் வணக்கம். Sankai Kalam Academy, நான் உங்கள் Sankai Kalamraj. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா Maths 5000 தான் நாலாவது சம் தான் பார்க்க போகிறோம். ஸோ நான் சம் என்னன்னா ரூட்டாக 1 + x by 144 equal to 13/12 எனில் எக்ஸின் மதிப்பு காணுங்க. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது எப்படி ஷார்ட்கட் முறையிலையும் சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு டேரெக்டாக பார்த்துடலாம். ஸோ ரூட்டாக 1 + x by 144 என்ன இந்த மாதிரி ரூட் இருக்குது, ஒரு பக்கம் ரூட் இல்லை அப்படின்னா போத் சைடு என்ன பண்ணணும், ஸ்கொயர் பண்ணணும் ஃபஸ்ட்டு. ஸோ Maths இல் ஒரு பக்கம் ரூட் இருந்து ஒரு பக்கம் ரூட் இல்லை அப்படின்னா போத் சைடு ஸ்கொயர் பண்ணணும். இது ஸ்கொயர் ரூட்டுனால இந்த டூவும் இந்த ரூட்டும் கேன்சல் ஆயிடும். ஸோ பேலன்ஸ் இருக்குது என்னென்னா 1 + x by 144. இது பின்ன இதை வந்து என்ன பண்ணால் நம்ம கிராஸ் மல்டிப்ளை பண்ணலாம். ஸோ 1 இந்த 144 இதை 1 கூட பெருக்கினீங்கன்னா 144 இந்த ப்ளஸ் எக்ஸ் அப்படியே எழுதிக்கிறோம் பை 144. ஸோ அதான் இங்கே எழுதியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி எழுதிட்டு அடுத்து என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி பின்னத்தில் என்ன பண்ணால் ஈக்குவலாக இருக்கும்போது ரெண்டு சைடு ஈக்குவலாக இருக்கும்போது என்னது பகுதி வந்து என்ன பண்ணால் சேமாக இருக்குது அப்படிங்கும்போது என்ன பண்ணால் கேன்சல் பண்ணிக்கலாம். அப்படின்னா பேலன்ஸ் வந்து 144 + x equal to 169 வரும். ஸோ நமக்கு எக்ஸ் தான் தேவை. ஸோ எக்ஸை மட்டும் வச்சுக்கிட்டு Maths ஐ பொறுத்தவரைக்கும் தெரிஞ்சது ஒரு பக்கம் வச்சுக்கோங்க, தெரியாத ஒரு பக்கம் கொண்டு போயிருக்கேன். எப்போவுமே பார்த்தீங்கன்னா பெரிய எண்ணுக்கு அடுத்து தான் சின்ன பெரிய எண் எந்த பக்கம் இருக்கோ அந்த பக்கம் தான் சின்ன எண்ணை கொண்டு போகணும். இங்கே 169 தான் பெருசு. அப்படின்னா இதுதான் 144 சின்ன எண்ணுங்கிறதால இது அந்த பக்கம் கொண்டு போகணும். ஈக்குவல் டு அங்கிட்டு போகும்போது என்ன ஆகும்னா இந்த பக்கம் ப்ளஸில் இருக்கும்போது அந்த பக்கம் மைனஸில் ஆயிடும். அப்படின்னா 140 மைனஸ் 144 ஆகும். ஸோ எக்ஸ் ஈக்குவல் டு அப்புறம் இதை வந்து லெஸ் பண்ணிங்கன்னா 25 வரும். ஸோ இதை ஷார்ட்கட் முறையில் எப்படி பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த மாதிரி ரூட் அதாவது ஸ்கொயர் ரூட்டோ கியூப் ரூட்டோ இருந்து இந்த பக்கம் பின்னத்தில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன பண்ணோம், இந்த பின்னத்தை என்ன பண்ணோம்னா கூட்டினா போதும். அப்படின்னா 13 + 12 ஈக்குவல் டு எவ்வளவு, 25. ஸோ இதுதான் ஷார்ட்கட்டு. நீங்கள் இதை போடவே வேண்டாம். ஸோ 13/12 13 ப்ளஸ் இந்த ரெண்டையும் கூட்டினீங்கன்னா என்ன பண்ணால் 25 வந்துடும். ஸோ ஆன்சர் வந்து 25. Thank you.